இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தள்ளி விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. தமிழகத்தில் வேலை பார்க்குற அரசு ஊழியர்கள், நல்ல சம்பளம் வாங்குறவங்க, அல்லது சேமித்து வச்சுருக்கிறவங்க, கிட்டத்தட்ட எல்லாருமே பார்க்க வேண்டிய வீடியோ. முதல்ல இதில் என்ன நடந்திருக்கு, எதை பற்றின இந்த வீடியோ அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சைபர் கிரைம் மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க சில பேர். அதில் வந்து ஒரு ரிட்டையர்டு ஆசிரியை கிட்டேருந்து 3.5 கோடி ரூபா அட்டை போட்டிருக்காங்க. ஆசிரியருக்கு ஃபோன் செய்த நபர் போலீஸ் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய சிம் கார்டு மூலம் சட்டவிரோத செயல்கள் நடந்ததால் உங்களை கைது செய்ய போலீஸ் வருவதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தன் வங்கி கணக்கிற்கு பணத்தை அனுப்பினால் விசாரணைக்கு பிறகு திருப்பித் தரப்படும் என்று சொன்னதை நம்பி அவரும் பெரும் தொகை அனுப்பி வைத்துள்ளார். அதன் பிறகுதான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அவர் போலீசில் புகார் அளித்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக 15 பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இது போன்ற ஃபோன் கால்களை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஃபோன் தான் வரும்னு கிடையாது, வீட்டுக்கு லெட்டர் கூட வரும். உங்களுக்கு மீஷோவில் ஆஃபர் கிடச்சிருக்கு, கார் கிடச்சிருக்கு, இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு எப்படி வேணாலும் ஏமாற்றலாம். இப்போ பார்த்தீங்களா, படித்தவங்க தான் முட்டாளாக இருக்கிறாங்க, படிக்காதவங்க கூட புத்திசாலியாக இருப்பான். ஆக்சுவலாக எப்படி ஏமாற்றிருக்காங்கன்னா, ஃபோன் போட்டு நாங்கள் அங்கேருந்து பேசுகிறோம், இங்கேருந்து பேசுகிறோம், இன்கம் டேக்ஸ் வருமா, இடி, சிபிஐ, சிஐடி, சிபிஐ, அந்த மாதிரி நாங்கள் அங்கேருந்து பேசுகிறோம், இங்கேருந்து பேசுகிறோம், கஸ்டம்ஸில் பேசுகிறோம், எப்படி வேணாலும் பேசி உங்கள் டீட்டெயில் மூலமாக, உங்கள் மூலமாக ஆதார் கார்டு டீட்டெயில் எல்லாமே பெர்ஃபெக்டாக கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ நீங்களே நம்பிடுவீங்க. அதனால் நம்பாதீங்க. சட்டவிரோதமாக நீங்கள் இதை கடத்திருக்கீங்க, அதை கடத்திருக்கீங்க, நாங்கள் உடனே பிடிச்சிருவோம், பிடிக்காமல் இருக்கோன்னா இவ்வளோ கொடுங்க, இல்லைனா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைனா வந்து உங்கள் அக்கௌண்ட்டை நாங்கள் வெரிஃபை பண்ணணும், நாங்கள் வந்து எங்களோட டீம் வந்துக்கிட்டு இருக்குது, இருக்கிற அமௌண்ட்டை ஃபுல்லாக எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி எப்படி வேணாலும் கேட்கலாம். இந்த ஸ்கேமில் இப்படி இதே மாதிரி எக்கச்சக்க ஸ்கேம் இருக்குது. உங்களுக்கு 1000 ரூபா போட்டால் 2000 கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே 2000 ரூபா தருவாங்க. 2000 போட்டால் 4000 கிடைக்கும், அதுவும் தருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போடுற அமௌண்ட்டை அப்படியே லாக் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நாள் போட்டு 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 அவனுக்கு தான் கொடுக்கணும், திரும்பி தரவே மாட்டான். இந்த மாதிரி உங்களை ஏமாற்றலாம், பயமுறுத்தலாம், ஆசை காட்டலாம், எமோஷ்னலாக. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஸ்கேம் நடக்குது. எப்படின்னா, உங்களுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தெரியாமல் ஒரு 500, 1000, 5000 ஏதோ ஒரு அமௌண்ட் அனுப்பி விட்ருவாங்க. மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருக்கேன், தெரியாமல் அனுப்பிட்டேன், ப்ளீஸ் அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்போ என்ன சொல்லணும்னா, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, நாங்கள் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லணும். கட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு கிடைச்சது லாபம். அதை விட்டுட்டு அவன் அனுப்புகிற லிங்க்கில் நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்கள் டீட்டெயிலை வந்து அவன் எடுத்துகிட்டு அப்படியே ஆட்டை போட்டுருவான் அமௌண்ட்டை. இந்த மாதிரி ஒரு ஸ்கேம்னு மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எக்கச்சக்க ஸ்கேம் இருக்குது. அதில் நீங்கள் தப்பிக்கணும்னா ஒரே வழி என்ன அப்படின்னா, எவன் எப்படி ஃபோன் போட்டாலும், எவன் எது பண்ணாலும், கடைசியில் ஆன்லைன் ஜாப் எப்படி சொன்னாலும் கடைசியில் அது பணத்தில் தான் வந்து முடியும். ஸோ பணம் சம்மந்தமாக ஏதாவது ஒரு ஃபோன் காலோ யாரோ ஒரு உங்களை அப்ரோச் பண்ணுறாங்களோ நம்பவே நம்பாதீங்க. அப்படியே போலீஸ் விஷயம் அது இதுன்னு உங்களை பயமுறுத்தினாலும் சார், ஏன்னா உங்கள் டீட்டெயில் கரெக்டாக சொல்லுவான். சட்டவிரோதமாக நீங்கள் வந்து இதை கடத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப தான் பயப்படுவீங்க. ஏன்னா உங்கள் டீட்டெயில் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் அவனுக்கு ஆள் இருக்கும், பேங்க்லேருந்து எல்லா இடத்துலையும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போலீஸ் ஸ்டேஷன் போயிருங்க. இதுதான் ஒரே வழி. பணத்தை இழந்தீங்கன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. என்ன தான் இவங்க கைது பண்ணியிருந்தாலும் திரும்பி எப்படி எடுப்பாங்கன்னு தெரில. அதே மாதிரி அமௌண்ட் இது பெருசு, அதனால் ஓரளவு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. சின்ன அமௌண்ட்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.